அச்சு வட்டம் போல் இருப்பான். அச்சு வட்டம் போல் இருப்பான். சின்ன பெண்டுகளா சீரான நடப்பா.
அண்ணன் நடப்பி அச்சு மட்டும் பொடி இருப்பேன், அச்சு மட்டும் பொடி இருப்பேன், சின்ன
அழகு
கொண்டுகளா சித்தான இதையே இருப்பேன்.
சின்ன நடப்பான் பெண்ணுகளா சீரான நடப்பா.
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்,
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
ராசா
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்ச ரோசாப்பூ வாங்கி வச்ச ராசா வருவாங்க ஜோடி பெண்டுகளா ரோசாவும் ஆடி இருச்சு.
ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்,
ஐயா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
அகலமாக படுத்திருந்தேன். ஆடு மிதிச்சிருச்சு இந்த ஐல, ஆடு மிதிச்சிருச்சு.
பொம்பளை பாரு லட்சணத்தை.
என் சர்ப்பத்தை குடிக்க
ஏ எல்லாம் ஒரு பொம்பளை
போல வாழன்னு உங்க மரியாதை கெடுத்து போடுவேன்.
சேலை கட்டினதெல்லாம் சரி, உள்ள பாவாடையெல்லாம் கட்டுறதுக்கே அப்படியே தூக்கிக்கிட்டு காட்டுற.
என்னத்துக்கு நீங்க சும்மா இருக்கையிலே ஓயாம சுரண்டுறீங்க, அதனால பாவாடை கட்டுறதில்ல.
எத இந்த அழகியவா?
அழகி என்ன அழகி, மனிதனுக்கு சுகம் என்பது ஒண்ணு, சுகம் என்பது மனிதனுக்கு உண்டு.
என்ன உடனே பார்த்தா வராது ஓலைய.
கண்ணை மூடிக்கிடுவாங்க நிறைய பைய.
சரி,
சூதானமா இருந்துக்குங்க. நம்பித்தானே ஆணும் பொண்ணு ஏறுது வண்டியில.
எதுல
அவன் கொண்டு பள்ளத்துல இறக்கப்பட்டு ஏன்டா ராசா இறக்கணும்னா
இந்த
அமுக்குனே புடிங்கிக்கிருச்சுன்றியான்.
எதோ அமுக்குனே முடுங்குச்சே.
பிரேக்கு இந்த மாதிரி இருக்குங்க. வண்டியில வரும்போதே வகுத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி,
டிரைவர்கிட்ட சொன்னேன், ஐயா வண்டியை ஓரம் ஒன்று பாட்டுங்க, போய் பீ வேண்ட்டு வந்துடுறேன்னு.
தனிய கரும முடிச்ச முண்டையா இருப்பவள.
என்ன சீன்றாங்க இவங்க, வகுத்துல நம்ம தங்கமா இருக்கு. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வகுத்துக்குள்ள இருக்க இந்த குடல் லேசா இதுன்னா நிக்க முடியாது பக்கத்துல. என்னமோ பேசுறீங்க சீன்றீங்க. போய் பீ வேண்ட்டு வரேன், குண்டி இழுவ தண்ணி இல்லை. அப்பதான் அந்த பையன்கிட்ட கேட்ட, இந்த பொண்ணு பண்ணிட்டு ஐயா மட்டும் தண்ணி இருந்தா கூட லேசா சலுப்பு சலுப்புன்னு அடிச்சுக்கிறேனே, தண்ணியெல்லாம் தர முடியாது, செடியை பிடி தேடிடான்னு. செடியை பிடி தேடினோம், பாலத்தோரத்தில் அங்கே செடி புதர் இருந்துச்சு. அதில் போய் பிடிங்கி தேய்க்கிற மாத்தியாரே ஒரே எரிச்சலுங்க.
புதருக்குள்ள கூட்டு போயிட்டாங்களா?
ஆமா, அது எரிச்சல் பார்த்தா செந்தட்டியை காமிச்சிருக்கேன், முந்தட்டி முந்தட்டி வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
பத்தியா கரிஞ்சந்தட்டி.
ஆனா பாவி சண்டலைங்களா, செந்தட்டியை காமிச்சானே என் ஒரு குண்டி நாலு குண்டியா தெரியுதுண்டு வண்டியில ஆறு ஏற்ற மாட்டாங்கன்னு வெக்கத்தை விட்டுட்டு போய் திரும்ப வெற்றி வேல்கிட்ட போய் கேட்டேன், ஐயா சாமி உன்னைய கும்பிட்றேன், உங்கள்கிட்ட தண்ணி இருந்தா கொடுப்பா. ஏ போகல, நானே தண்ணி இல்லாமல் கிடக்குறேன் ரொம்ப நாளா.
ரோட்ல கல்லு கலந்து அதை தொடச்சிட்டு போனேன். ரோட்ல போய் தேடி பார்க்குறேன், ஒரு கல்லு கூட கிடைக்கல. ஒரு கல்லு மட்டும் மயிலு கல்லு பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு.
சரி,
அதுல போய் துடைக்கலாம்னு போனேன். யாரோ குடிகார பக்கி பீருப்பாட்டில் உடைச்சு அதுல விட்டுருக்கேன், எனக்கு தெரியல. லேசா தூக்கிக்கிட்டு ரெண்டு தான் கழுத்தேன்.
கரெக்ட் கரெக்ட்.
நாலா மூணா கிழிச்சிருந்துருச்சு வாத்தியாரே. ரத்தமும் பிய்யுமா போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணி தொடுது, நம்ம காலக்கரம் என்னமோ திக்கு திக்குண்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி இப்படி போச்சேன்னு சொல்லி திரும்ப வந்து வெட்டி விட்டா, ஐயா சாமி நீ தான் தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்ட, உன் பேச்சை கேட்டு இப்போ குண்டி அறுவிட்டு போச்சு, இந்த அந்த மருந்தை போடு பண்ண சொல்ல பல நாள் பகையை மனசுல வச்சிருந்த சண்டால பாய் மனுஷன் மருந்தை தூக்கி ஓரமா போட்டு மிளகாத்தூள் அள்ளி உள்ள அடிச்சுட்டாப்புல. சும்மா திகு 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 திகுன்னு காந்தது வாத்தியாரே. இப்ப எப்படி இருக்கு தெரியுங்களா? இந்த பல நாள் ஊறி போன நார்த்தங்காய் ஊரு பூசரம் முடிச்சு போயிருக்கு வந்தா பார்ப்பா,
ஏய் போலாங்கிட்டு
அந்த மாதிரி இருக்குங்க. எங்க வீட்டுல நான் ஒரே பொம்பளை பிள்ளை.
அதுக்கு மேல
நான் பிறந்தோடனே எங்க ஆத்தாளுங்க அப்படின்னு செத்து போயிட்டாங்க.
நீ கொண்டிருப்ப.
என் மூஞ்சில முழிச்சதுனால அவங்க செத்து போயிட்டாங்க.
ஏய்
இப்ப நீங்க நாலு பேர் என் மூஞ்சில முழிச்சிருக்கீங்க, நல்லா இருப்பீங்கப்பா.
மூஞ்சில இருக்கு
ஐயா எங்க கிழவிதான் நீ வளர்த்து வந்துச்சு.
கிளவியா இருக்கா?
ஆமா இருக்குப்பா. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கணுங்க.
சரி,
எட்டாவதுல பயிலா போகாம பள்ளிக்கூடத்தை விட்டு நுப்பாட்டேன். பள்ளிக்கூடத்தை விட்டு நுப்பாட்டினோடனே வயசுக்கு வந்துட்டேன்.
என்னண்டி எப்படி சொல்ற?
உங்களுக்கு தெரியாதா?
வயசுக்கு வரத பார்த்தது இல்லையே.
ஆ அப்படி சொல்லுங்க. இப்படி ஆள்தே நம்மளுக்கு வேணும். உங்களுக்கு வீடு எங்க வாத்தியாரே?
வீடு ஊர்ல தான்,
ஊர்ல தெரியும். எந்த ஊர்ல?
கல்வி மட.
கல்வி மடை. ஓ, திருப்புவனம் பக்கத்துல.
ஆமா,
சரி சரி. அப்ப வீட்டுல நிலம் வச்சு கட்டிருப்பீங்களா? பெரிய நிலம்.
பெரிய நல்ல என்ன தெரியும்
படுத்தீங்கன்னா தெரியுமில்ல நிலம். நீங்க படுத்து தூங்க பார்க்கும்போது நிலம் தெரியுமில்ல.
தெரியுதுல?
அடுத்த மாசம் ஏழாம் தேதி நான் வயசுக்கு வருவேன் வாத்தியாரே. அப்போ வந்து நான் வயசுக்கு வந்தோடனே அந்த போட்டா பிடிச்சி ஒரு பிரேம் போட்டு தானே அந்த நிலையில கட்டி தொங்க விட்டுருங்க.
லட்சணம் போடு.
நாடகத்துக்கு வரும்போது அதுல முழிச்சிட்டு வாங்கப்பா புங்கு தலையன். அப்ப பாருங்க, என்னைக்கு வராத மாமன் தூக்கிக்கிட்டு வர்றேன்.
எத?
அண்டா குண்டாவெல்லாம் சீரு சீமந்தமெல்லாம் கொண்டு வந்து குடிசையெல்லாம் கட்டினேன்.
ஆ
குடிசையை கட்டி குடிசையில லேசா ஓட்டையை போட்டேன்.
ஏண்டி?
எனக்கு வதக்கண்டுச்சு.
ஆ
சண்டாலா பைப்பு இன்னைக்கும் ஓட்டையை போட்டேன், நம்மளுக்கு என்னைக்கு இருந்தாலும் ஓட்டையை போடத்தானே போறாங்க அப்படின்னு நினைச்சு பாக்குறேன். குடிசை முன்னாடி லோக்கை தூக்கி போட்டிருக்காப்பு.
ஏய் உலக்கையா லோக்கையா?
உங்களுக்கு எது தெரியும்?
எனக்கு உலக்கதான் பாத்துருக்கேன்.
எனக்கு ரெண்டுமே தெரியும்.
ரெண்டுமே தெரியுமா?
உலக்கையும் லோக்கையும் தெரியும்.
அடி உலக்க, ஏய் உலக்க எல்லாருக்கும் தெரியும்டி.
லோக்கைன்னா என்ன தெரியுமா? ஆ அப்படி கேளுங்க.
லோக்கைன்னா எப்படி இருக்கு? ஆ
உலக்கைக்கு லோக்கைக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உரல்ல கணக்கா குத்துறதுக்கு பேர் உலக்க.
சரி.
முப்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டா பூணு கலன்ற அதுக்கு பேர் லோக்க தூக்கி மூலையில ஊன்றான்றான் பாத்துக்க. அந்த உலக்கை எதுக்கு பாட்டி காத்துக்கரு பண்றதுக்கு அப்படின்னாடி லூசு சிரிக்க அது கிடையாது. இந்த உலக்கை இந்த உலக்கை தானே இது மாதிரி பல உலக்கையில குத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்க முடியாது. இந்த உலக்கை தூக்கி போடுறாங்கன்னு உங்க நாலு பேர் உலக்கை தெரிச்சு போறோம்.
அடி
ஒழுக்கமா இருந்துக்கோங்க அம்பிட்டு தான் சொல்லிவிட்டு மான மரியாதை கெடுத்து போடுவேன். என் சர்ப்பத்தை குடுக்கிய, சாண்டை குடுக்கிய, தூய்மையை குடுக்கிய வர்றப்ப மிருதக்காரன் டொண்டனக்கன் டொண்டனக்கன் தட்ட என்னைய கண்டோன்னு இந்த தாளக்காராலு சப்பு சப்பு சப்புன்னு அடிக்கிறாரு.
அடே அப்பா, ஆ ஏத்தா, ஏய் ஏண்டி
போயா தானையா என்னமோ மண்டை கொணக்கிட்டு உட்காந்துருக்கா, ஒன்றும் தெரியாத மாதிரி.
சரி, என்ன உனக்கு முதுகெல்லாம் முடியா இருக்கு?
என்ன பண்றது, மசரோட பத்தி விட்டாங்க. ஆமா என்ன பண்றது, குரங்குதான். நீ பெருங்குரங்கு, இது சிறுங்குரங்கு. இந்த எனக்கு முன்னாடி ஒரு புள்ள வந்துச்சு, வந்துருச்சா?
ஆளு சூப்பரு.
அடியே
ஆ
என்னடியே
வாடி. என்ன மந்த காட்டில் உட்காந்துருக்க மாதிரி கூப்பிடுறேன்.
சரி,
என்ன என்ன மந்த காடு இந்த காடுன்னு இருக்கிய?
ஏய், இந்த அடிக்கிற வேலை வச்சுக்கிற கூடாது, புரியுதா?
என்ன கூப்பிட்டா கூப்பிட்டோன்னு என்னடி நொடியாரு?
ஆமா, கூப்பிட்டா வருவியா? அடிய
அப்புறம்னா நான் என்ன வரைக்கும் கூப்பிட்டு நீ இன்ன வரைக்கும் எங்க போன?
ரொம்ப கலர் கலரா இருக்க ரொம்ப பீத்தாத, புரியுதா?
நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப பீத்தாத.
ஆ,
ஆ, என்னோட அழகா இருக்குங்கிற போறாம இல்லை இதுல பேசுறியா?
என்ன பண்றது, இந்த ஆமைக்கு தானே அலைகிறேன் நிறைய பையன்.
எந்த ஒழுக்கமா பேசிக்க கொண்டே ஆ
ஆ சரி, ஆமா, எதுக்கு என்ன பூவெல்லாம் கடலை செடி பூவா வச்சிருக்கேன் என்ன?
ஆமாடி, அது புதுசா வாங்கினா அதனால வச்சிருக்கேன் நான்.
ஆ ஓஹோ, அது சரித்தேன்.
கடலை பிடிங்கிக்கலாம்ல.
சரி, என்ன என்னைய கூப்பிட்டு என்ன?
ஆ இப்போ எது கூப்பிட்டேன்னா அப்பா வந்து காவல் போக சொல்லியிருக்காரு.
ஐயோ,
காவலை போய் காவலை போய் கண்ணும் கருத்துமா பாருங்கன்னு அனுப்பி விட்டுருக்காரு.
ஆ ஒப்பேன் ஒப்பன் சரியில்லை வர வர.
நானும் வந்துட்டு நீயும் வந்துட்டேன். அம்மாவே பார்க்கணும். ஏன் என்னாச்சு எங்க அப்பாவுக்கு? ஆ
அதாவது முதல்ல நான் சின்ன பிள்ளையிலே என்னை வேலைக்கு கூப்பிட்டு வந்தார்.
சரி,
வேலைக்கு கூட்டு வந்து நான் படுத்துக்கிறவேன், அவர் தான் செய்வார் வேலை எட்டியெல்லாம்.
எதை செய்வாரு? ஆ
இப்போ அவர் படுத்துக்கிறாரு, நான் செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஏ ஏ எதை செய்யறா?
மூணு மணிக்கு மேலே தடவுறாரு, கண்ணு தெரியல, கண்ணு தெரியல, இடம் தெரியாமல் தடவுறாரு.
எதாடியே இடம் தெரியாம அவர் அம்மா கொஞ்சம் வயசாயிருச்சுல, அதனால அப்படித்தான் இருக்கும்.
நானே பிடிச்சி பிடிச்சி வைக்க வேண்டியதாக இருக்குது.
எதுல புடிச்சு புடிச்சு வைக்கிறா?
நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. பால் கேட்குறாரு நாலு மணிக்கு, நான் எங்கே போய் கொடுப்பேங்க?
ஏன் பால் கேட்கிறாரா? பால் கேட்டா கொடு.
வருது இல்லை.
சரி பொம்பளை பாரு, அவர் வந்து பசுமாடு பால் கேட்பாரு.
ஆமாம், அநியாயத்தில் பசுமாட்டை எங்கே போகிறது?
ஆ அந்த நீதே வச்சிருக்கு, கறந்து கறந்து வச்சிருக்கணும். உடனே பாடு மாடு நிற்கிதுல, கறந்து கறந்து வச்சிருக்க. சரி, ஓ நெஞ்சுக்குள்ள என்ன அதுன்னு சொன்னா தெரியுமா?
உள்ள பழைய துணியும் பஞ்சும் தானே உள்ளே இருக்குதான்.
ஐயா ஐயா, வெட்டி வேறு வாசம்
விரலை விட்டா கூசும், அப்புறம் வீசும்.
பூவே பூச்சூடா
உன் நெஞ்சில் பால் பீச்சவா,
கருத்த மச்சான் பொடி விளங்காதவளை பாட்டு படிச்சுக்கிறீங்க, என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கிற?
கையை விட்டு பருப்பு எடுத்தான்.
பூராவே தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்க. இரு அம்மா வரட்டும், உனக்கு சொல்லி கொடுத்துரு. இரு, நீ ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுற, உன்னை அம்மா வந்து நான் அடிக்க சொல்றேன்.
கிழங்கையை கட்டாத பொம்பளை புள்ள குடும்பத்துக்கு முன்னாடினா எவனும் பொசிஷன்ல வந்து கோர்த்துருவேன் இருக்கான்னு வச்சிருக்கேன் நான்.
நீ நீ முன்கை கட்டாத. ஆமா, முன்னீஸ்வரத்தில் கோர்த்துட்டாலும் பிறந்தாப்புலதான் இருக்கான்.
ஏன் உனக்கு ஏன் போறாம? எனக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஏன் எந்தெந்த ஊருக்குள்ளேவா உன்கிட்ட வாய்ப்பு கொடுத்து வந்துட்டாலும் புழு புழுந்தே இருக்கும்.
ஆமா, எல்லா இடத்துலையுமே. இந்த வெற்றி என்ன கேளு, நேத்தெல்லாம் பார்த்தா பதினஞ்சு பையன் வரிசையில் நிற்கிறேன்.
என்ன பதினஞ்சு பேரா தாங்க முடியுமாடி உன்னால?
ஏன் ஏய் லூசு, தேதி கொடுக்க வந்து நிற்கிறாங்க.
ஆ அப்படி சொல்லு, பதினஞ்சு வயசு நீ வாட்டுக்கு மொட்டையடியா சொல்லுவேனா?
என்ன தப்பா நினைக்கிறேன் லூசு. ஏ சரி, ஆமா, யாரோ வர்ற மாதிரி இருக்கு பாரு.
ஏன் அம்மா வந்துட்டாங்கடி.
அம்மா,
ஏ மேடம் மாடு மாதிரி கத்துற.
அதை நான் சொல்லல, இதற்கு முன்னாடி உங்களை பார்த்ததில்லையேன்னு சொல்ல வரேன். சரி, இவர் என்னுடைய உயிர் தோழி, நீங்க யாரு?
என்னைய மயிர் தோழின்றீங்களாப்பா?
அப்படியெல்லாம் உங்களை போய் நான் சொல்லுவேனா? மதுரப்ப கூறிய தோழின்னு சொல்ல வந்தேன். சரி, அழகான ஒரு பெண்மணியா இருக்கீங்க, உங்களுடைய பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
மங்களம் மங்களம்.
இன்னும் உண்டாகலையே.
மங்களம்னு உங்களுக்கு பேரா?
ஆமா,
இப்ப நான் கேக்குறேன், பார்ப்பதற்கு மங்களகரமாக ஒரு லட்சுமிகரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு மங்களம்னு பேர் வைக்கலாம், அது ஒரு நியாயம் இருக்கு. உனக்கெல்லாம் யாரு மங்களம் பேர் வச்சா என்ன?
நான் கேக்குறேன், மங்களமா இருக்கிற பிள்ளை எப்படி இருக்கும், லட்சுமி கலாச்சாரமா இருக்கிற பிள்ளை எப்படி இருக்கும்?
இப்ப நான் கேக்குறேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள மீனாட்சி எப்படி இருக்கும், காஞ்சியில் உள்ள காமாட்சி அம்மன் எப்படி இருக்கும்?
காமாட்சி கையில கரும்பு உண்டு, கரும்பு உண்டு, கரும்பு உண்டு.
சரி,
காமாட்சி இது மீனாட்சி கையில கிளி உண்டு.
அதுக்காக உன்னை பார்க்கும் பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் போலயே இருக்குன்னு சொல்ல முடியுமா? யாராவது ஏத்துக்கிறவாளா?
ஊர்ல பூ வாங்கி கொடுக்கல, பூ வச்சிருந்தேன்னா நான் மீனாட்சி தான். நான் ஆப்பக்கடை மீனாட்சி, அது கோயில் இருக்கு மீனாட்சி. ஆ சொல்லு, கை கட்டுங்க வச்சாரு, அப்பதான் அந்த அம்மா பேசாம இருக்கேன்.
சரி விடுங்க, எதை பொழைச்சு போங்க.
ஆ விடுங்கன்னு சொல்லக்கூடாது.
உங்களுடைய பேர் என்ன?
மங்களம் என்ன ஓயாம சொல்லிட்டே இருக்கிறதுனால.
உங்க அப்பா பேரு?
அப்பா பேர் மங்கப்பன், பொந்தாயி,
உங்க அம்மா பேரு? தாத்தா பேரு?
தொத்தன்,
பாட்டி பேரு?
பாட்டி பேர் தொத்தம்மா.
உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராவது இருக்காளா?
எவனும் கிடையாது, பூரா அவன் ஓடி போயிட்டாங்க.
அழகான ஒரு பெண்மணி, உண்மையிலே உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
உங்களை சந்திச்சதுல நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நான் உண்மையிலேயே வருத்தப்படுறேன்.
ஏண்டி
ஏன் வள்ளியம்மா சிரிக்கவே மாட்டீங்களா?
ஒண்ணு,
ஏன் அழுதுகிட்டே நிக்கிறீங்க?
இப்படி நாம மசைய போட்டா பூஜா பெரு
ஏன் சிரிக்கிறீங்க?
அது ஏன் விருப்பம், ஏன் முகம்.
அப்படி சொல்லக்கூடாது.
நான் சிரிப்பேன் முறப்பேன், எந்த நேரத்துல எப்படி சிரிப்பேன்னு எனக்கு தெரியும்.
இந்த இடத்து இந்த இடத்துக்கு வந்துட்டா நான் தான் தலைவி.
சரியா? யார் தலைவி? கிழட்டு முண்டை.
கிழட்டும் முண்டைன்னு சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு நான் வயசுக்கு வந்து, இன்னும் கல்யாணம் முடிக்க ஒருத்தன் கூட வரமாட்டேன்.
நான் நாரதர் வேஷம் போட்ட காலத்துல இருந்து இந்த சேலையை தவிர வேற எந்த சேலையும் நீ மாத்த மாட்டேங்கிற.
என்ன பண்றது, தூக்கிட்டு போயிட்டாங்க.
ராசியானது.
வேற சேலை இதுக்கே சம்பளம் கொடுக்க முடியல உங்களால.
அப்ப
அப்பா அப்பா செத்து போயிட்டாரு. நீங்க நாரதர்னா நான் வள்ளி.
நான் நாரதர்னா நீங்க வள்ளியா?
ஆமா,
அப்ப நான் வள்ளினா?
நீங்க வள்ளின்னா நம்ம நான் வந்து என்னப்பா
ஏன் அவருக்கு கிடையாது சொல்றியா?
நம்பிராசன்
சரி இருக்கட்டும். அயல் எப்ப வந்து ஏதாவது விஷயம் சொன்னாரா?
சொன்னாரு.
என்கிட்டையும் சொன்னாரு.
வானம்பாடி வரும் பறவையில காணம்பாடி ஆளணும் சொன்னு பறவையில விரட்டுவீங்களா? சிரிக்காத, சங்கடமா இருக்கு எனக்கு.
உண்மையிலே வேற யார பார்த்தாலும் எனக்கு சிரிப்பு.
ஏப்பா என்ன நான் ஒரு ஒரு விஷயம், ஏப்பா எங்களை பார்த்தா பொண்ணோட போத்த மாட்டீங்களா? ஏன் நாங்களா
உன் முகரம் சரியில்லை.
வாரேன் வாரேன் உட்காந்துருக்கிய.
அப்பா வந்தாரு கனகரத்தமா காவல போக சொல்லியிருக்காரு. எதுக்காக காவல போக சொன்னாரு?
ஏன் இந்த திணைக்காவலுக்கு கருந்தன சிந்தனை இருத்தன
என்ன திணை? கருந்துன்னு சிந்தனை கிடையாது.
சிந்து பயிறு தானே நீங்க, அதனால சேர்த்து சொல்றேன் சிந்தனை.
சிரிக்காதீங்க, மனசு சங்கடமா இருக்குமா.
கருந்தனை சிந்தனை.
கருந்தனை சிந்தனை.
அத போய் நம்ம என்ன பண்ணணும்?
அதை போய் என்ன பண்ணணும்? பாதுகாக்க வச்சுக்கிறணும், பாதுகாப்பாக வச்சுக்கிறணும்.
அதுக்காக நம்ம போறோமா?
ஆமா,
வேற எதுவும் விஷயம் இல்லையா?
எனக்கு விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல.
சரி, ஆ அதான் பாருங்க.
ஐயா இந்த அதே போல இதை போல பேச முடியக்கூடாது. வள்ளியம்மா, நீங்க எப்படி வினயமானாலும் எனக்கு தான் தெரியும்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப முத
எனக்கு பிரச்சனை என்னன்னா, எனக்கு ஒன்றும் சரக்கு ஒன்றும் இல்லை என்று பிரச்சனையில் இருக்கேன். சரி, அதெல்லாம் நான் சும்மா சொல்றேங்க ஐயா, நீங்க வேற உடனே கடையடைப்புக்கு போயிட்டாரு. சொல்லுங்கம்மா.
ஆகிய ஆலோலம் சோ என்று காணப்பாடி வானம்பாடிகளை கல்லால் அடிக்காமல் உடைய சொல்லாலே வெட்ட சொல்லியிருக்கிறான்.
ஆமாம்மா,
ஆகிய கண்ணகத்தமா காவலுக்கு போகணும்.
சரிங்கம்மா, நான் விடைபெறுகிறேன். கோ நீ கோவப்படுறீங்க, நான் வரேன்.
சரி போயிட்டு வாங்க. விடை பெறுகிறேன்னு போயிட்டு வாங்க, இடத்தை காலி பண்ணுங்க.
எப்பா உங்களுக்கு பால் கொடு குடிச்சுக்கிறேன்.
ஏய்
ஆகிய மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மரமுகத்தை பரவலான் டக் டக் என்று ஓசையிடுவதும் ஆகிய இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு தோழி?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சரி, ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது
அடியா உனக்கடியா, ஏன் உனக்கு எப்படி இருக்கு கேக்குறாங்கடி அம்மா.
இந்த இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஒரு பக்கத்தில் கிடக்குது இல்லத்தா, போட்டுட்டு பெரட்டுது அங்கிட்டு இங்கிட்ட.
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது ஒழுக்கமா பேசணும். சரி, அப்படியெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா எங்க அப்பா நம்பிராஜன்ட்ட சொல்லி வேலையை விட்டு நிக்கிறேன், கொடுக்கிற சம்பளத்தை குறைச்சிருவேன், ஜாக்கிரதை.
நான் உங்க கூட வேலைக்கே வரல. முதல்ல அந்த பிராடு மண்டலம் காலி பண்ணி விடு. ஆமா, ஆ வேணாம். உனக்கும் உங்க அப்பனுக்கும் உங்க அண்ணன் தம்பிக்கு நான் செய்யணும்னா ஒவ்வொருத்தனும் இத்தனை தண்டியை வச்சுக்கிட்டு வர்றாங்க பூரா வேலை.
என்ன
என்ன என்ன பண்றது? பூரா மீசை இத்தனை தண்டி மீசை வளர்த்துட்டு பூரா ஏதோ வெட்டி விடாம கூட வர்றாங்க.
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஒரு மாதிரியா தாமா இருக்கு, என்ன பண்றது?
சந்தோஷமா இருக்கா? ஆனந்தமா இருக்கா? மகிழ்ச்சியா இருக்கா? எப்படி இருக்கு உங்களுக்கு?
மனசு அங்கிட்டு இங்கிட்டு போட்டு பெரட்டுக்குமா
எதுக்கடியா அப்படி சொல்லிக்கிருக்க அம்மா கிட்ட? என்ன உன் மனசுல இருந்து ஆளை பாயுது?
மனசு. என் மனசுல வந்து ரொம்ப போட்டு அங்கிட்டு இங்கிட்டு பெரட்டுதுடி.
ஏன் உனக்கு மனசு போட்டு அங்கிட்டு இங்கிட்டு பரட்டுது? என்ன காரணம்?
என்ன திங்காத திண்டு விட்டேன் போல தெரியுது, என்னமோ தெரியல.
என்னத்தை திங்காத தின்ன? ஆ அதுக்குதான் சொல்றது, பார்த்து சாப்பிடு பார்த்து தின்னுன்னு சொல்றது.
மாசமா இருப்பேன் போலடி.
மாசமா இருக்கியா?
ஆமா,
ஏண்டி உனக்கு கல்யாணமே ஆகலைங்கிற, அப்புறம் மாசமா இருக்கேங்கிற?
தூங்கும் போது எவன் வந்தான்னு தெரியல.
அடி சொன்னாட்ட முன்னாடி நீங்க சொன்னாட்ட போய் கிடந்திருக்காரு, மாசமா இருக்கிறாளம்மா.
வாங்க,
அதே அப்படி இப்படி
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது என்ன வார்த்தை சொன்னீங்க?
நான் இங்க பேசணுமா உங்ககிட்ட சொல்லலாமா?
சரி, உங்களுக்கு ஒண்ணும் உடம்புல ஒண்ணும் பிரச்சனை இல்லைல்ல?
நீங்க வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா சக்கா என்ன அது என்ன சொல்றது தெரியல ஒண்ணு. சரி அம்மா, வந்த வேலையை பார்ப்போம்.
இல்லைங்க, வேலையை விட்டு நீக்கினா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, பூரா வெறும் ஆம்பளையா ஏழு எட்டு பேர் தெரியும் உள்ளவ.
சரி, இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து ரேடியோ கம்பெனியில் வேலை பார்த்தேன்.
அதை விட்டுட்டு எங்க வந்தீங்க?
அங்கே தண்ணி அடிக்க வழி இல்லாமல் ரெண்டு யூனிட்டை தூக்கி வச்சோமே இப்படி கிட்ட வந்துட்டேன்.
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இருந்தாலும் நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா?
ஆமாம்மா.
யார காதலிக்கிறீங்க?
அடையாளம் சொல்லவா?
அடையாளம் சொல்றீங்களா?
ஆமா.
சரி, அடையாளத்தை இப்ப சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன்.
இல்ல அது வந்து நீங்க வந்து கேட்கறது, இது நான் இப்ப சொல்றது.
சரி சொல்லுங்க,
அம்மா ஆளு கருப்பா உயரமா இருப்பாரு, கையில கடப்பாரை வச்சிருப்பாரு, இந்த பக்கம் நாய் ஒண்ணு நாக்க தொங்க போட்டு நிற்க, கோட்டர் பாட்டில் இடுப்புல வச்சிருப்பாரு, நல்லா கை தண்டி மீசை வச்சிருப்பாரு. பாத்துருக்கீங்களா?
யாரு பேர் என்ன?
கடப்பாறை முனியாண்டி.
அவரையே காதலிக்கிறீங்களா?
ஏமா உங்க கனவுல யாரும் வர்றாங்களா?
என்னுடைய கனவு, என்னுடைய காதலன்.
ஏமா என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, உங்களோட காதல்னா
ஏன் ஓவா இப்படி போகுது?
இல்ல நீங்களுமா காதலிக்கிறீங்க?
ஏன் நீயே காதலிக்கும் போது அம்மா காதலிக்க மாட்டாங்களா?
நீயே காதலிக்கும் போது அப்புறம் நான் காதலிக்க மாட்டேனா?
இல்லாத நீ எல்லாம்
நான் யார காதலிக்கிறேன் தெரியுமா?
ஆ
யாரா?
அழகுனால அழகு, அப்பேற்பட்ட ஒரு அழகு, காசு பணம் சொத்து சுகம் அவ்வளவு வச்சிருக்காரு.
ஆ ஓஹோ.
வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
குடும்பம்னாலும் குடும்பம் அவ்வளவு பெரிய குடும்பம்.
எங்கம்மா மாட்டு வண்டியை காணோம்?
என்னது
குதிரை வண்டி, குதிரையில தானே வருவீங்க இனிமேல்.
அது? இனிமேல் நாலரை மணிக்கு மேல வரும். ஆமா, அதனால என்னுடைய காதலனை எப்படியெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு காதலனை பத்தி சொல்லிட்டு வந்த காரியத்தை தொடங்கலாம்.
சரிம்மா. ஆ
ஆமா. வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம். என்னதான் விரட்டாலும் என்னதான் விரட்டினாலும் ஒரு பறவை கூட இந்த இடத்துக்கு போக மாட்டேங்குது. என்ன காரணம்? ஞான பறவைகள் ஆகியது போகாது.
ஞானப்பறவைகள்
இருந்தாலும் இந்த இடத்திற்கு யாராவது பெரியவர்கள் வந்தால் அவர்களுக்கு தாங்கள் இருவருமே தக்க முறையில் உபசரிக்க வேண்டும்.
சைடு,
ஆகிய இந்த இடத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் மேல நின்று காவல் பார்க்கிறோம், நீங்க
நாங்க கீழே நின்று பார்க்கறோம்.
சரி வாருங்க. செல்வம் ஆலோலம்.
சோ.